ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருப்பலியில் இணைவோம், திரு அவையில் உயர்வோம் என்கிற ஒரு சீரிய தலைப்பில் நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அநேகர் நிறைய சந்தேகங்கள், நிறைய விதமான போராட்டங்கள், சிறப்பாக இந்த திருப்பலி அதனை குறித்த காரியங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஒருபுறம் ஆற்றலோடு இருக்கிற பிள்ளைகள், ஒருபுறம் அதை குறித்த கவலை இல்லாமல் போய் கொண்டிருக்கிற ஒரு கூட்டம், திருப்பலியே குறித்தே ஒரு அறியாத ஒரு நிலையில் இருக்கிற மனிதர்களையும் நம்ம பார்க்கிறோம். பல இடத்துல நாங்கள் பார்க்கிற போது அந்த திருப்பலியினுடைய மாண்பை உணராத மக்கள் அந்த திருப்பலியில் பங்கெடுப்பதை நாங்கள் பார்க்கிற போது மிகவும் வேதனையுற்று நாங்களும் மருந்திருக்கிறோம். இந்த நிலை அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே தான் சொல்கிறோம், திருப்பலி என்பது மிகப்பெரிய ஒரு அதிசயம். திருப்பலியில் நாங்கள் உணர்ந்த, நானே பல விதத்தில் ரொம்ப பின்தங்கிய நிலையிலே, காலங்கள் கடந்த நிலையிலே தான் நான் சில விஷயத்தை உணர்ந்திருக்கிறேன். ஒரு முறை எனக்கு எழுந்த ஒரு சந்தேகம், இந்த ஆலயத்தில் நம்ம பூசை நடக்கிறது, நற்கருணை ஆராதனை நாம் தனியாக வைப்போம். பூசை முடிச்சுட்டு நாங்கள் நற்கருணை ஆராதனை வைத்து ஜெபிப்பது வழக்கம் எங்களுடைய கரிஸ்மேட்டிக் ப்ரேயரில். அப்போது பல அற்புதங்கள் அந்த இடத்துல நடப்பதை நான் பார்த்திருக்கிறேன், பல அதிசயங்கள். அதாவது அங்கே தீய ஆவிகள் அவர் அங்கே இருக்கிறவர்களை விட்டு விலகி ஓடுவது, இதையெல்லாம் பார்த்திருக்கிறோம். அப்போ எனக்குள்ளே எழுந்த ஒரு கேள்வி, இதே நற்கருணை தான் திருப்பலியில் கொண்டாடப்படுகிறது, திருப்பலியில் வைத்து பயன்படுத்தப்படுகிறது, திருப்பலியில் அந்த மக்களுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனால் அப்பொழுது அந்த திருப்பலியில் கொடுக்கப்படுகிற நற்கருணையில் எந்த செயல்பாடும் இல்லை. அதாவது அதை பெறுகிறவர் ஒரு சலனமும் இல்லாமல் வாங்கி கொண்டு போகிறார். அதை உண்ட பிறகு ஆராதனை தொடர்கிறது அந்த திருப்பலிக்கு பிறகு. அப்போ என்ன செய்யுது, அந்த நற்கருணை உண்டவர் சில வேளைகளில் போராட்டங்களை சந்திக்கிறார்கள். தீயாவியில் பிடிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் அந்த இடத்துல போராடுகிறார்கள், அல்லது வேறு விதமான ஒரு ஆவிக்குரிய வெளிப்பாடுகளை வெளிப்படுத்துகிறார்கள். இதெல்லாம் அந்த இடத்துல நடக்குது. அப்போ நான் ஆண்டவரிடத்தில் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, ஏன் திருப்பலி நேரத்தில் அதே நற்கருணை இந்த அற்புதத்தை செய்ய முடியவில்லை? ஒருவேளை மற்றவர்கள் சொல்வது போல திருப்பலியில் ஒன்றும் இல்லையா என்று அந்த சந்தேகத்தை கடவுள் முன்பாக வைத்து ஜெபித்த பொழுது கடவுள் கொடுத்த மிகப்பெரிய ஒரு விடையாக நான் பார்ப்பது, ஒரு வெளிச்சமாக நான் பார்ப்பது ஆண்டவர் சொன்ன ஒரு காரியம்தான். மாஸ் is order அப்படின்னு சொன்னார். திருப்பலி என்பது மிகப்பெரிய ஒரு வரையறைக்குள் வைக்கப்பட்டிருக்கிறது.
It is in the order அப்படின்னு சொன்னார். கடவுள் நமக்கு வெளிப்பாடுகளை கொடுக்கிறார். அந்த திருப்பலி ஒருவேளை அதனுடைய ஆரம்பத்திலேயே நம்ம புகழ்பாடல் பாடும்போதே, உன்னதங்களிலே கீதம் பாடும்போதே ஒருவர் அந்த வார்த்தையை கேட்டு அவர் தொல்லைக்கு உள்ளாக்கப்பட்டார் என்று சொன்னால் அந்த இடத்திலே ஒரு கூச்சல், குழப்பம், அந்த திருப்பலியை யாரும் பார்க்கவே முடியாது. கண்டிப்பாக அந்த இடம் ஒரு பெரிய கன்ஃபியூஷன் பிளேஸாக மாறிடும். ஒருவேளை ஆவிக்குரிய அதிசயம் ஒருத்தருக்கு கிடைச்சு அவர் பரவச பேச்சு அந்த இடத்துல பேசுகிறார் என்று சொன்னாலும் கூட அந்த இடம் குழம்பி போயிடும். ஒருத்தருக்கு கிடைக்கும், மற்றவங்களுக்கு கிடைக்காது. அதனால கடவுள் சொன்னார், I keep the mass in order என்று சொன்னார். அந்த திருப்பலி நேரத்தை கடவுள் ஒரு பெரிய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கிறார். அதனால தான் தூய ஆவியானவரை வைத்து பாடுகிற போது நம்ம சொல்லுவோம், கட்டுப்பாட்டின் ஆவியானவர் நம்மை கண்ட்ரோல் பண்ணி நடத்துகிறார், இஷ்டம் போல அலைவதில்லை. இந்த வார்த்தைகளை பாருங்களேன். நம்ம இஷ்டம் போல வாழ்கிறதுக்கு, இஷ்டம் போல செயல்படுறதுக்கு தூய ஆவியானவர் விடுறதில்லை. எங்கெல்லாம் அந்த கட்டுப்பாடு இருக்கணுமோ அதை அவர் வைத்து செயலாற்றுகிறார். அதைத்தான் அந்த இடத்துல ஆண்டவரும் செயல்படுத்துகிறார். திருப்பலி நேரத்தில் ஒரு கட்டுப்பாடு. அதனால தான் எல்லாமே சரியாக போகிறது. திருப்பலி முடிந்த பிறகு நம்ம எடுக்கக்கூடிய அந்த ஹீலிங் சர்வீஸ் நடத்தும்போது, சுகமளிக்கிற ஆராதனை நடத்தும் போது அநேகர் சுகமடைகிறார்கள், அநேகர் ஆறுதல் பெறுகிறார்கள், அநேகர் விடுதலை பெறுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில்தான் இந்த திருச்சபை இந்த திருப்பலியை நாமும் கூர்ந்து கண்ணோக்கும்படி அழைப்பு விடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த பின்னணியில் தான் நம்ம இந்த திருப்பலி என்பது இப்படித்தான் இருக்கணும், இது இந்த ஆர்டரில் செயல்படணும் என்பதை உங்களுக்கு விளக்கி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பாடகர் குழு, இது ஒவ்வொரு பங்கிலும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பை பற்றி நம்ம பேசுகிறோம். பாடகர் குழு நமக்கு பல ஆலயத்திலே அது ஒரு பிரச்சனைக்குரிய இடமாகவே அமைந்திருக்கும். அதை நானும் பல பங்குகளிலிருந்து சந்தித்திருக்கிறேன். பாடகர் குழு மிக அருமையாக செயல்படக்கூடிய குழு. அதனால தான் அந்த இடத்துல கடவுளுடைய மாட்சியை தான் அவங்க எடுத்து வைக்கிறாங்க. அந்த மாட்சி விளங்கும்படியாக அவங்க செயல்படுறதுனால தான் அந்த இடத்துல குழப்பங்களும் கொடுஞ்செயல்களும் வந்து கொண்டே இருக்கும். பிசாசினுடைய டார்கெட்டுக்கு உரிய பகுதிகளில் அது முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறது. அந்த பாடல்களை பாடக்கூடிய இசைக்கக்கூடியவர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். இதோ இந்த இடத்துல தான் தீயவன் வேலை செய்வான், கர்ஜிக்கிற சிங்கத்தை போல யாரை விழுங்கலாம் என்று சுற்றி வருவான் என்று அவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதனால் இந்த பாடகர் குழுவை பற்றிய ஒரு சில ஒழுங்குமுறைகள், படிப்பினைகளை நாம் இப்போ தெரிந்து கொள்கிறோம். 312வது எண்ணில் பாடகர் குழு இசைக்கருவிகளுக்குரிய இடம் என்று சொல்லி ஒரு கருத்தை கொடுத்திருக்கிறாங்க. அந்தந்த கோவிலினுடைய அமைப்புக்கேற்ப பாடகர் குழு தன் இயல்பை வெளிப்படுத்தும் வகையில் கோவிலில் இடம்பெற வேண்டும். பாடகர் குழு கொண்டு போய் பின்னாடி வச்சுக்கிறது இல்லை, சாக்ரிஸ்டிக்குள்ளே வச்சுக்கிறது இல்லை, ஒரு ஆலயத்துக்கு போகிற போது பக்கத்தில் ஒரு சின்ன ரூம் இருக்குது, அது சாக்ரிஸ்டியாக தான் இருந்திருக்கணும். அது உள்ளே தான் நிற்கிறாங்க பாடகர் குழு. பாடகர் குழு நிற்பது இங்கே பப்ளிக் மக்களுக்கும் தெரியறதில்லை, குருவானவருக்கே தெரியறதில்லை. யார் பாடுறாங்க, யார் உள்ளிருந்து பதில் பாடல் பாடுறாங்க, எதுவுமே தெரியறதில்லை. ஆனால் சத்தம் மட்டும் வரும், நம்ம என்ன செய்வோம்? இது வந்து முறையற்ற செயல். அதைத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. கோவிலில் வந்து ஒரு தனி அந்த இயல்பை வெளிப்படுத்தும் வகையில் அது அமைந்திருக்க வேண்டும். இதனால் அது கூடியுள்ள நம்பிக்கையாளர் குழுமத்தின் ஒரு பகுதி என்பதும் அது ஒரு தனிப்பட்ட பணியை ஆற்றுகின்றது என்பதும் விளங்கும். மேலும் கோவிலில் பாடகர் குழுவுக்கு அளிக்கப்பட்ட இடம் அக்குழு தன் வழிபாட்டு பணியை எளிதாக ஆற்றுவதற்கும் அக்குழுவினர் ஒவ்வொருவரும் திருப்பலியில் அருளடையாள முறையில் முழுமையாக பங்கெடுப்பதற்கும் ஏதுவாக இருக்க வேண்டும். எவ்வளோ அழுத்தமாக சொல்லியிருக்காங்க பாருங்களேன். அவங்க அந்த பூசையில், பலி பூசையில், திருப்பலியில் அவங்களும் பங்கெடுக்கணும். அதுக்கு ஏதுவான முறையில் அது இருக்கணும். இன்றைக்கி நிறைய நம்மளுடைய பாடகர் குழுவில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்க, அந்த இடத்தில் வந்து தான் அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த பாடகர் குழுவினர் பாடல்களை தெரிவு செய்வது, ப்ராக்டிஸ் பண்ணுவது, அந்த கீபோர்டிஸ்ட் வந்து அங்கே உட்காந்துக்கிட்டு அந்த என்ன செய்வது, வாசித்து பார்ப்பது, இது எல்லாமே ஒரு முறையற்ற செயலாக பார்க்கப்படுகிறது. இதை வந்து செய்கிறதுனால உடனே கடவுள் அவங்கள வந்து தண்டிப்பாரா? இல்லை, கடவுள் பொறுமையோடு இருக்கிறார். ஆனால் நீங்கள் அதை தொடர்ச்சியாக செய்யக்கூடாது. ஏதோ ஒரு நாள் அவசரத்தில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலை, அதனால் நம்ம வந்து ஒரு வேளை அந்த இடத்துல நடக்கலை, இது என்றைக்கோ ஒரு நாள் நடக்கலாம். ஒவ்வொரு வாரமும் இதுதான் நடந்து கொண்டு இருக்கிறதுன்னு சொன்னால் அந்த பாடகர் குழுவினர் கடவுளுக்கு அவமரியாதையை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ என்ன செய்யணும்? அவங்க முன்கூட்டியே வந்து ஒரு நாள் அவங்க தயார் செய்யணும். ஏன்னா மிகப்பெரிய கடவுளுக்கு அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு மாட்சியை கொடுக்குறாங்க. வழிபாட்டில் குருவானவர் எவ்வளவுக்கு முக்கியமானவரோ அதே முக்கியத்துவம் அந்த பாடகர் குழுவுக்கு உண்டு. ஏன்னா அவங்க தான் வழிபாட்டை இணையாக நின்று நடத்துகிறவர்கள் குருவானவரோடு. அதனால தான் இந்த ஒரு அழுத்தம் இந்த பகுதிக்கு மிக அழுத்தமான ஒரு செய்தியாகவே கொடுக்கப்படுகிறது. ஆகவே இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் இன்னொரு காரியத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். நிறைய பாடகர் குழுவில் என்ன செய்வாங்கன்னாக்கா, இப்பொழுதெல்லாம் நம்ம பார்க்குறோம், செல்ஃபோனை வைத்து பாட்டு பாடுறாங்க, செல்ஃபோனை வைத்து கொண்டு பாடுறாங்க. அதாவது நம்ம செல்ஃபோனை எடுத்து ஏதோ ஒரு ரெஃபரன்ஸுக்கு இப்படி பார்த்துட்டு வச்சிடலாம். சில நேரத்தில் நாங்கள் கூட அதை செய்வது உண்டு. ஏதாவது ஒரு ரீடிங்கில் ஏதாவது சந்தேகம் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் உடனே செல்ஃபோனில் இருக்கிற அந்த சில பஞ்சாங்கம் என்று சொல்லக்கூட அதை வச்சுருப்போம் உள்ளே, அதில் போய் நம்ம பார்ப்போம், இந்த ரீடிங் தான் வாசிக்கிறது தான் சரியானதா, மாற்றப்பட்டிருக்கிறதா என்பதை நம்ம சரி செய்வதுண்டு. ஆனால் இவர்கள் ஆரம்பித்தது முதல் இறுதி வரை பாடல்களை என்ன செய்கிறாங்க, அதில் பதிவேற்றம் செய்து அதை கையில் வைத்து கொண்டு அவர்கள் பாடுவது என்பது ஒரு முறையற்ற செயலாகவே பார்க்கப்படுகிறது. அது ஒரு சரியான ஒரு ஒரு ஒழுங்கான ஒரு வழிமுறை அல்ல என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது 313 இசைப்பெட்டியும் அனுமதிக்கப்பெற்ற பிற இசைக்கருவிகளும் பாடகர் குழுவினருக்கும் பாடுகின்ற திருக்கூட்டத்தினருக்கும் துணை புரிய பொருத்தமான இடத்தில் வைக்கப்பட வேண்டும். அதாவது இவங்க ஒரு இடத்துல அவங்க ஒரு இடத்துல இல்லை, ஒரே இடத்துல துணை புரியக்கூடிய இடத்துல வைக்கப்பட வேண்டும். இவ்வாறு இவற்றை தனித்து இயக்கும்போது அனைவரும் எளிதில் கேட்கலாம். திருவழிபாட்டில் பயன்படுத்துவதற்கு முன் இசைப்பெட்டியை ரோமை திருச்சடங்கு நூலில் விவரித்துள்ளபடி புனிதப்படுத்துதல் நல்லது. இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பிளஸ் பண்ணி தான் பயன்படுத்தணும். நம்ம வெறும் புதுசாக ஒன்று வாங்கிட்டு வந்து இதை சும்மா ஒரு ஓரமாக எடுத்து வச்சு உடனே வாசிக்கிறது அல்ல. திருவருகை காலத்தில் அதன் தன்மைக்கு ஏற்றவாறு இசைப்பெட்டியையும் பிற இசைக்கருவிகளையும் மிதமாக ஆண்டவருடைய பிறப்பின் நிறை மகிழ்வை முன்னறிவிக்காத அளவில் மீட்டுதல் வேண்டும். அந்த இடத்துல வந்து அந்த வழிபாட்டினுடைய மோடே மாறுது. திருவழிபாட்டு காலத்தில் அட்வென்ட் சீசனில் அந்த அறிவிப்பு வருகிறப்ப தான் அந்த மகிழ்ச்சி. அப்போ அந்த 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 மோடுன்னு சொல்லுவாங்க, அதுவும் அதோடு இணைந்து பயணிக்க வேண்டும். தவக்காலத்திலையும் அதே மாதிரி ஒரு மோடு மாறுது. தவக்காலத்தில் இசைப்பெட்டியும் பிற இசை கருவிகளும் பாடுவதற்கு மட்டுமே உதவியாக வாசிக்கப்படும். அகமகிழ் ஞாயிற்றுக்கிழமை, தவக்காலத்தின் 4ஆம் ஞாயிறு, பெருவிழா, விழா நாள்கள் இதற்கு விதிவிலக்கு ஆகும். இதுக்கு நடுவில் ஏதாவது பெருவிழா வருது இல்லை விழா வருது கொண்டாடணும் அப்படின்னா இது எக்ஸப்ஷன். அந்த நேரத்தில் நீங்கள் எல்லாம் பயன்படுத்தி கொள்ளலாம். மற்ற நேரத்தில் நீங்கள் ஒரு சும்மா அதை வந்து அந்த பாடுவதற்கு ஏற்றவாறு உதவி செய்யக்கூடிய அளவில் தான் பயன்படுத்தப்பட வேண்டுமே ஒழிய மற்ற விதத்தில் அதை பயன்படுத்தாமல் இருப்பதே நல்லது தவக்காலத்தில் என்பதுதான் இதனுடைய அர்த்தம். ஆக இந்த காரியங்களோடு நம்ம இதனுடைய உள்ளார்ந்த சில காரியத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இசையினுடைய அந்த முதன்மை நம்முடைய வழிபாட்டு முறைகளில் நம்ம பார்க்குறோம். இந்த இசை என்பது ரொம்ப அழுத்தமான ஒரு இடம் பெற்றிருக்கிறது, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அதனால் அதனுடைய முதன்மையை உணர்ந்து நம்ம பயணிக்க வேண்டும். 39வது எண் சொல்லுகிறது, திருப்பலியினுடைய அமைப்பும் அதன் கூறுகளும் பகுதிகளில் தங்கள் ஆண்டவரின் வருகைக்காக காத்திருக்கும் மக்களாக ஒன்றாய் கூடியிருக்கும் நம்பிக்கையாளர் திருப்பாடல்களையும் புகழ்பாக்களையும் ஆவிக்குரிய பாடல்களையும் சேர்ந்து பாடுமாறு தூண்டுகிறார் திருத்தூதர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏனெனில் பாடுவது இதய மகிழ்ச்சியின் அடையாளம். எனவே பாடுவது அன்பு செய்பவரின் இயல்பு என்று புனித அகுஸ்தீன் பொருத்தமாக சொல்கின்றார். மேலும் இனிது பாடுகிறவர் இருமுறை வேண்டுகின்றார் என்னும் வாக்கு தொன்று தொட்டு வரும் பழமொழி. ஒரு முறை பாடுவது இருமுறை ஜெபிப்பதற்கான அடையாளம் என்பது நமக்கு கேட்டு தெரிந்திருக்கிற ஒரு பழமொழி என்று சொல்லுகிறார்கள். புனித அகஸ்தினாருடைய வார்த்தையை அவங்க சொல்கிறாங்க, பாடுவது அன்பு செய்பவரின் இயல்பு என்று எழுதப்பட்டிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த அடையாளத்தெல்லாம் பார்க்கிற பொழுது நம்ம பாடல்களை ஆலயத்தில் இசைப்பது என்பது அது ஒரு முக்கியமான காரியம். அது அன்பை வெளிப்படுத்துகிற காரியம். அதை எப்படி செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
நம்பிக்கையாளர்கள் திருப்பாடல்களையும் புகழ்பாக்களையும் ஆவிக்குரிய பாடல்களையும் சேர்ந்து பாடுமாறு தூண்டப்படுகிறார்கள். இன்றைக்கு இதில் தான் ஒரு முக்கியமான பிரச்சனையை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கி நிறைய பாடல்கள், யார் யாரோ பாட்டு எழுதுகிறாங்க, யார் யாரோ பாடல்களை என்ன செய்கிறாங்க, ரிலீஸ் பண்ணுறாங்க. உடனே அந்த பாடல்கள் எல்லாம் சபைக்கு வந்து விடுகிறது. இன்றைக்கி நிறைய பாடல்கள் நம்மளுடைய கத்தோலிக்க திருஅவையில் ஆலயத்தில் பாடக்கூடிய பாடல்கள் எல்லாம் கேட்பதற்கு ஒரு அவமரியாதைக்குரிய பாடல்களாக இருப்பதை நான் பல விதத்திலே உணர்ந்திருக்கிறேன். உதாரணத்திற்கு நம்ம சொல்லணும்னா, ஒரு காதல் பாடலை போல நம்மளுடைய பாடல்கள், அந்த பாடல்களில் ஒரு இறைவார்த்தை கூட வராது, ஒரு இறைவார்த்தையினுடைய ஏதாவது ஒரு அடிச்சுவடுகள் கூட இருக்காது. கருத்தியலை வந்து நம்ம யோசித்து பார்த்தோம்னா அதில் ஏதோ கடவுளை புகழ்வதை போல தெரியும். அதை காதலுக்கு நீங்கள் வைத்தால் காதலியை புகழ்வது போல தெரியும். அவ்வளவு தூரத்துக்கு அது எந்த விதமான பெரிய வித்தியாசமும் இல்லாத விதத்தில் பாடப்படுவது தான் வேதனையான காரியம். அதில் இன்னொரு காரியம் நம்ம பார்க்குறோம். கடவுளை பார்த்தீங்கன்னாக்க நீ வா போ உன்னை என்னை அப்படின்னு சொல்லி அந்த கடவுளை வந்து நம்ம வந்து எவ்வளோ தூரம் நமக்கு கீழே கொண்டு போக முடியுமோ கொண்டு போயிடுறோம். அதாவது சொல்லுவாங்க, இலக்கியத்தில் இதெல்லாம் சகஜம் அப்படின்னு சொல்லுவாங்க, இலக்கியத்தில் இதெல்லாம் வரும் அப்படின்னு. உண்மையாக நீங்கள் இலக்கியத்தை பேசினால், உண்மையாக இலக்கியத்தினுடைய மரபுப்படி அந்த பாடலை நீங்கள் எழுதியிருந்தால் நீங்கள் சொல்வது வாதத்திற்குரிய ஒரு சரியான செயல். ஆனால் இலக்கியம் தெரியாமல், இலக்கியத்தினுடைய வரைமுறைகள் தெரியாமல் எழுதக்கூடிய ஒரு பாடலில் போய் நீ உன்னை என்னை, இதே ஒரு சபையை சார்ந்தவர் ஒருத்தர் பாடல் எழுதுகிறாரு. அவர் பாருங்க, கடவுளை மகிமையோடு எழுதுகிறார். நான் நீங்கள் மட்டும் இல்லைன்னா எங்கோ நான் சென்றிருப்பேன், நீ மட்டும் இல்லைன்னா போட்டிருக்கலாம். அவர் பாடல் வருகிறது, ஆனால் அதை நீ என்பதை நீங்கள் மட்டும் இல்லைன்னா அப்படி தான் எழுதுகிறாங்க அவங்க. அப்போ அந்த பாடல் ஒரு மதிப்புக்குரிய பாடலாக எப்படி அவர்கள் உயர்த்துகிறார்கள் பாருங்க. உன் முகத்தை பார்க்கணும் ஏசையா அப்படி எழுதலை அவங்க, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா. இது வந்து தமிழில் நம்ம நடைமுறையில் நம்ம பயன்படுத்துகிற ஒரு மதிப்புக்குரிய காரியங்கள். இது வந்து தெரியாதவர்களுக்கு பிரச்சனை இல்லை, தெரிந்த உனக்கும் எனக்கும் யோசிக்க வேண்டும் பிள்ளைகளை. அதனால தான் அந்த ஆவிக்குரிய பாடல்கள், அந்த வார்த்தையை பார்க்குறோம், புகழ் பாக்கள். இன்னைக்கு நிறைய பாடல்கள் ஆவிக்குரிய பாடல்களாக இல்லை என்பது தான் வேதனையான விஷயம். அது ஏதோ ஒரு உணர்வுபூர்வமாக கேட்பதற்கு நல்ல ஒரு மியூசிக்கில் நல்லா வருது, அதனால் அதை என்ன செய்கிறோம், நம்ம பாடிட்டு தியான பாடலாக பாடுறோம். அதில் தியானிக்க மக்களுக்கு அங்கே மனசே இல்லை, அவங்க ரசிக்கிறாங்க. பாடல்கள் ரசிப்பதாக மட்டும் இருந்து விடக்கூடாது, தியானிப்பதற்காக அது இருக்க வேண்டும். கடவுளை மாட்சிப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஆகவே மக்களின் பண்புக்கும் அந்தந்த வழிபாட்டு கூட்டத்தின் திறமைகளுக்கும் ஏற்ப திருப்பலி கொண்டாட்டத்தில் பாடல்கள் இடம்பெற வேண்டும். பாட வேண்டிய எல்லா பகுதிகளையும் எப்பொழுதும் பாடத்தான் வேண்டும் என கட்டாயம் இல்லை. நம்ம தேவையானதை நம்ம நிப்பாட்டிக்கலாம். வார நாள் திருப்பலியில் எல்லாம் முழுசாக பாடணுங்கிற அவசியம் இல்லை. எனினும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கடன் திருநாட்களிலும் நடைபெறும் திருப்பலி கொண்டாட்டங்களில் பாடல் குழுவும் மக்களும் பாடி பங்கேற்பதை நிறுத்திவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஞாயிற்றுக்கிழமையில் மொட்டையாக வந்து நம்ம அப்படியே ஒரு பூசையை வச்சுட்டு போக முடியாது. அது பாடல் திருப்பலி, அது சிறப்பாக அமைந்திருக்க வேண்டும். பாடுவதற்கென தேர்ந்தெடுக்கும் பகுதிகளில் முக்கியத்துவம் வாய்ந்தவைகளுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். பல நேரத்தில் நான் சொல்லக்கூடியது, இந்த பதிலுரை நற்செய்திக்கு முன் வாழ்த்தொலி என்று ஒரு பகுதி இருக்கும். அதில் அன்னைக்குள்ள நற்செய்திக்கான ஒரு முன் வரிகளை தான் அவங்க அதில் போட்டிருப்பாங்க. அதில் சில முக்கியமான வார்த்தைகள் இடம்பெற்றிருக்கும். சில நேரத்தில் நம்ம பாடகர் குழுவினர் அல்லேலூயா பாடும்போது அவங்களாம் என்ன செய்வாங்க, மெல்லிசை கருவிகள் மீட்டிடுவோம், மேளமும் தாளமும் முழங்கிடுவோம், நல்லவர் ஆண்டவர் என்றுரைப்போம், நாளும் அவரை போற்றிடுவோம், அல்லேலூ. பாருங்க, இதை விட்டுடுவாங்க. இங்கே இருக்கிற வார்த்தையை விட்டுட்டு இது ஒரு காமன் ஃப்ரேஸ், இது வந்து ஒரு இது வார்த்தை தெரியாத இடத்துல ஓகே. நம்ம ஆலயத்தில் இதெல்லாம் தெரிந்து பாடும்போது இந்த நற்செய்திக்கு முன் வாழ்த்தொலி வரும் மாதிரி பாடணும், அந்த வார்த்தைகள் வரணும், அதுதான் ரொம்ப முக்கியம். பாருங்க, திருத்தொண்டர், குறிப்பாக அருள் பணியாளர், திருத்தொண்டர், வாசகர் பதிலுரைக்கும் மக்கள், அருள் பணியாளரும் மக்களும் சேர்ந்து பாடும் பகுதிகள் பாடப்பட வேண்டும். அதெல்லாம் வந்து மாற்றக்கூடாது. எல்லா இசை வகைகளும் சமமாக கருதப்பட்டாலும் கிரகோரியன் இசை ரோமை வழிபாட்டுக்கு உரியது என்பதால் அது முதலிடம் பெறுகின்றது. திரு இசையின் ஏனைய வகைகள் சிறப்பாக பள்ளிசை திருவழிபாட்டு நிகழ்ச்சியின் உள்ளுணர்வுகளுக்கு இயைந்தவையாகவும் நம்பிக்கையாளர் அனைவரின் பங்கேற்பை வளர்ப்பவையாகவும் இருப்பின் அவற்றை எவ்வகையிலும் விட்டுவிடக்கூடாது. அன்புக்குரியவர்களே, இப்படி அவங்க நிறைய விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. பல்வேறு நாடுகளிலிருந்து நம்பிக்கையாளர் ஒன்று கூடி வருவது தற்போது அதிகமாவதால் திருப்பலியின் அமைப்பு முறையில் ஒரு சிலவற்றையாவது, குறிப்பாக நம்பிக்கை அறிக்கை, ஆண்டவர் கற்றுத்தந்த இறைவேண்டல் ஆகியவற்றையாவது அவர்கள் எளிய இசையில் லத்தீன் மொழியில் ஒன்று சேர்ந்து பாட தெரிந்திருப்பது நலம். லத்தீன் மொழியில் நம்மளை பாட தெரியுதா என்பது தெரியல. ஆனால் நம்ம என்ன செய்யணும்னா அந்த டியூனிங் வந்து மாற்றக்கூடாது. இந்த பரலோகத்தில் இருக்கிற நம்ம விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்கிற அந்த பாடலை பாடும்போது நம்ம என்ன செய்யக்கூடாது, அதெல்லாம் வந்து வார்த்தைகளை மாற்றி ஏதாவது எங்கேயோ ஒரு இடத்துல போட்டு வச்சுருப்பாங்க. உடனே நம்ம என்ன செய்யக்கூடாது, அதை தூக்கி இதில் போட்டு வாரத்துக்கு வாரம் மாற்றி மாற்றி பாடுறோம், ஒரு புதுமை கொடுக்குறோம். இல்லை, மக்கள் எல்லோரும் பாடுவதற்கான ஜெப பகுதிகள் இதெல்லாம். அதனால் இதெல்லாம் மாற்றவே கூடாது. அதே மாதிரி உன்னதங்களிலே, அதே மாதிரி நம்பிக்கை அறிக்கை, இதுவெல்லாம் மாற்றவே கூடாது. பாடணும், ஒரே டியூனை வச்சுக்கணும். அது மக்கள் எல்லோரும் உணர்ந்து அதை அறிந்து பாடக்கூடிய அளவில் அது அமைந்திருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, இப்படி பல்வேறு காரியங்கள் இந்த பாடகர் குழுவினருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஒருவேளை நீங்கள் அந்த பாடகர் குழுவில் இருந்தாலோ அல்லது உங்கள் பிள்ளைகள் இருந்தாலோ இதை உணர்த்துங்க, அவங்களுக்கு இதை சொல்லிக் கொடுங்க. அவங்களா இஷ்டப்பட்ட விதத்திலே அந்த பாடகர் குழுவை எடுத்து செல்வதல்ல, அந்த வழிபாட்டு திட்டத்தோடு இணைந்த நிலையில் அவங்க பாடகர் குழுவினர் பயணிக்க வேண்டும். அப்போதுதான் கடவுளுக்கு அது மாட்சி அளிக்கிறது. ஆகவே செய்ய வேண்டியதை அவர்கள் சரியாய் செய்து கடவுளுக்கு மாட்சி அளிக்கிறப்ப தான் கடவுள் அந்த மாட்சியில் இடம்பெறுவார். நம்ம Orchestra நடத்துவதல்ல, பாடகர் குழுவினர் அங்கே Orchestra நடத்துவதை போல அந்த கேசட்டில் என்ன பீஸ் இருக்குதோ அதை அப்படியே வாசித்து கொண்டே இருப்பார்கள். அதெல்லாம் வழிபாட்டுக்கு ஏற்றது அல்ல. எங்கே நம்ம அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக வாசிக்கிறோமோ அப்போ ஓகே. ஆனால் எங்கே அது தேவைப்பட்டால் நம்ம வாசிக்கிறோம், இல்லை என்று சொன்னால் அந்த வழிபாட்டை நம்ம என்ன செய்யணும், வழிபாட்டுக்கு உதவி செய்யும்படியாக நம்மளுடைய அந்த இசைக்கருவிகளை மீட்டக்கூடிய நிகழ்ச்சிகள் அமைந்திருக்க வேண்டும். அங்கே ஒரு பெரிய Orchestra நடத்தி மக்களுடைய அட்டென்ஷனை கவருவது அல்ல, மாறாக எல்லோரையும் ஜெபிக்க தூண்டுவதற்குரிய விதமாக அது அமைந்திருப்பது நல்லது. ஆகவே இந்த அருமையான நேரத்தில் இசையினுடைய அடையாளங்கள், அந்த பாடகர் குழுவினுடைய அமைப்பு முறைகளை எல்லாம் அறிந்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். திருவழிபாட்டில் இது மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. அது ஒரு பரிசுத்தமான பங்கை வகிக்க வேண்டும். கடவுளுக்கு ஆசீர்வாதமாக அது அமைந்திருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த நேரத்தில் நம்ம உணர்த்தி கொண்டிருக்கிறோம். இதை உணர்ந்து பயணிக்க உங்களால் முடிந்தால் அதை செய்ய, ஒருவேளை உங்களுக்கு தெரிந்தவர்கள் அதில் இருந்தால் அவர்களுக்கு இதை கற்றுக் கொடுத்து அவர்களும் கடவுளுடைய நெறியில் நிறைந்த ஒரு ஆசீர்வாதத்தோடு பயணித்து இந்த பாடகர் குழு வழியாக, பாடல்கள் வழியாக இறைவன் மாட்சியடைய நாம் இணைந்து செயல்படுவோம். இறைவன் உங்களையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.